Arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi. அறிவியலின் கூற்றுப்படி இவ்வுலகம் மற்றும் இந்த பால்வழி மண்டலம் Milky Way Big Bang theory மூலம் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். இதில் கடவுள் எங்கு வருகின்றார்? Vallalar இதில் எதை ஜோதியாக வழிபடச் சொன்னார் என்ற ஒரு அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். Is there any relation between aliens and the creators அப்படின்னு கேட்டிருக்கார் ஐயா முகேஷ் ஐயா அவர்கள். யாருங்க அது? ரொம்ப நல்ல அருமையான கேள்வி. ஏன்னா இந்த மாதிரி வந்து இந்த இளைஞர்கள் கேட்பது என்பது உண்மையிலேயே ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். ஏன்னா சாதாரணமாக இங்கே கூட்டத்துக்கெல்லாம் வரவங்களாம் பார்த்தீங்கன்னா தலையில் வழுக்க தான் இருக்கும், இல்லை வெள்ளையாக தான் இருக்கும் முடி. அப் ஏன்னா அறுபது வயசுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனப்புறம் வேறு வழியே இல்லைன்னா தான் இந்த மாதிரி சங்கத்துக்கு வருவாங்க. இளைஞர்கள் வருகிறார்கள், ரொம்ப அற்புதமான விஷயம். அவங்க கேள்வியும் கேட்குறாங்க. இதைத்தான் Vallalar விரும்பினார். அதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அது முப்பத்தி ஏழு ஏறத்தாழ சென்னை நகரிலே இது ஒரு மூத்த சங்கம் என்றால் அது மிக இல்லை. அந்த வகையில் நீங்கள் கேட்டிருக்கிறீங்களே, ஏற்கனவே அது இருக்குது, கடவுளின் பங்கு என்ன அப்படின்னு. கடவுள் வந்து மண்ணை அஞ்சு பஞ்சபூதங்களை தோற்றுவித்தார் ஐயா, அப்படித்தானே இல்லையா? மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாம் தோற்றுவித்தார், அப்படித்தானே? இறைவன் தான் அதை தோற்றுவித்தார் இல்லையா? இப்போ அந்த மண் மண் மண்ணை அவர் கொடுத்துட்டார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த அகவல் படிச்சிருந்தீங்கன்னா மண் கண சக்திகள், மண் ஒளி சக்திகள், மண் கரு சக்திகள் என்றெல்லாம் அதிலே வரும். மண் ஒளி சக்திகள், மண் கரு சக்திகள் அப்படின்லாம் வரும். இப்போது நம்ம இப்போ இந்த செல்ஃபோன்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இத்தினோண்டு சிப் இருக்கும். அது உள்ளே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெறும் சிலிக்கான், அதாவது மணல். அந்த மணலை எடுத்து அதுக்கு ஒன் ஒரு ஒரு மணலுக்கும் நார்த் போல் சவுத் போல் இருக்கும். அப்போது இதெல்லாம் north pole north pole north போல்லாம் இவன் ஒன்றா, அதாவது ஒன்றா கொண்டு வராங்க. It's called orientation என்று சொல்வார்கள். அதுதான் அந்த சிப்பாக மாறுது. அது பல ஆண்டுகள் வேலை செய்த பிறகு அதனுடைய அந்த தன்மை சற்று குறையும்.
புரியுதா? அந்த இப்போ மண்ணை படைத்தானே, அந்த மண்ணிலே இந்த சக்தியை அவன் எப்படி படைத்தான் என்பதுதான் இங்கே கேள்வி. இறைவனின் பங்கு என்ன? அவன் இங்கே எங்கே இருக்கிறான் என்றால் இங்கே தான் இருக்கின்றான். மண் நமக்கு தெரிகிறது, ஆனால் இந்த சக்தி இருக்கிறது என்பதை ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலிக்கானில் அந்த மேக்னெட்டை வச்சு ஒரு சிப் பண்ணலாம் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. மண் கண சக்திகள், மண் கரு சக்திகள், மண் ஒளி சக்திகள், இப்படிதான் சொல்கிறாங்க. அது சரி, ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை வச்சு ஒரு பானை பண்ணாங்க. இறைவன் இங்கே எதில் இருக்கிறார்? அதில் பானை பண்ண முடியும், அதை ஒரு பொருளாக உருவாக்க முடியும், அதை பிறகு நாம் சமைப்பதற்கும் மற்ற உபயோகத்திற்கும் பயன்படுத்தலாம் என்பதை இவனிடம் அதை அறிவாக கொடுத்து, இங்கே அதை பொருளாக கொடுத்து, இதை அக பொருள் என்று சொல்வார்கள். இது வந்து பொருள். இந்த அகம் என்பது ஆன்மாவில் உள்ள அத்தனை பொருட்களும் இந்திரியங்கள்னு சொல்லுவாங்க, புற கரணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கரணங்கள் புறக்கரணங்கள் சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து புறத்தில் வந்து கண்ணு, காது, மூக்கு, வாய், உடம்பு, உள்ள இருக்கிறது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இத்தனையும் கொடுத்து இதில் இன்ன இருக்கிறது, இதை நீ பயன்படுத்திக்கொள், பயன்படுத்தி கொண்டு இந்த சமுதாயத்திற்கு உன்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டு நீயும் அதை அனுபவிச்சுக்கோ. தேக சுதந்திரம், போக சுதந்திரம் என்றெல்லாம் vallalar சொல்லுவார். எனவே கடவுளின் பங்கு என்ன அப்படின்னு போது நம்ம கூட இப்போ இப்போ நீங்கள் முதல்ல ஆரம்பிச்சது மேலே ஆரம்பிச்சிங்க, இந்த big bang அப்படின்லாம். சரி, இந்த பிக் பேங்க்லாம் வந்தது இது எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த இறுதியாக நாம் ஒரு பாடலை பாடுவோம். அது சில முறை இங்கே சொல்லியிருக்கின்றேன். ஜோதி பாட்டு பாடுவோம். ஜோதினா அங்கே இருக்கிற ஒளியை தான் நமக்கு தெரியும். ஆனால் உண்மையில் vallalar வந்து முதல் இரண்டு வரியை விஞ்ஞான கருத்தாகவும் இரண்டாவது இரண்டு வரிகளை ஆன்மீக கருத்தாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த ஜோதியில் முதல் ஜோதி என்பதே நட்சத்திரத்தை தான் சொல்லுகின்றார். அந்த நட்சத்திரத்திலே இத்தனை நீங்கள் சொன்ன அந்த மில்கி வே எல்லாம் இருக்குது, பால்வெளி எல்லாம் மண்டலம்லாம் இருக்கிறது. அது அத்தனையும் நமக்கு பல விதங்களிலே பயன்பட்டு கொண்டு தான் இருக்கின்றது. அப்பப்போ சொல்லுவேன், நீங்கள் கூட ஒரு இப்போவும் நமது சம்பிரதாயப்படி கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்கள் பேர் முகேஷ், உங்கள் நட்சத்திரம் அதான் கேட்பான். உங்கள் அப்பா பேர் கேட்குறாங்களா? இல்லை ஏதாவது பணம் கொண்டு வந்துறீங்களா, எவ்வளோ கொடுக்குறீங்க எல்லாம் கேட்குறாங்களா? ஏன் நட்சத்திரம் கேட்குறாங்க? உங்களுக்கு அதுக்கு என்ன தொடர்பு, அதன் தாக்கம் என்ன? அதே போல் நாம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் சொல்லுவோம். அறுபது ஆண்டுகள் இருக்கிறதே அதுவும் நட்சத்திரத்தின் பெயர் தான். மாதங்கள் இருக்கிறதே அதுவும் நட்சத்திரத்தின் பெயர் தான். புரியுதுங்களா? இப்போ அண்மையிலே ஒரு ஒரு பத்து மாதம் ஆச்சு, ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பேப்பரில் போட்டிருக்கான். இந்த நம்ம தமிழில் இருக்கிற அந்த அறுபது ஆண்டுகள் இருக்கிறதே, அந்த அறுபது ஆண்டுகளும் என்ன அப்படின்னா அறுபது நட்சத்திரங்கள்.
அது நீங்கள் அந்த வருஷ பிரப அப்படின்லாம் ஆரம்பிக்கும் இல்லைங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் இந்த நம்ம பூமியானது ஒவ்வொரு நட்சத்திரத்தின் அருகாமையிலே அந்த அறுபதுக்கு முன்னால் அதுக்கு முன்னாடி பின்னாடி போயிட்டு சுற்றி வருது. வேறு எந்த மொழியிலையும் வருடங்களுக்கு சீரியல் நம்பர் தான் இருக்கும். இங்கே மாத்திரம்தான் அறுபது வருஷத்துக்கு பேர் இருக்கு. அதன் பின்னால் என்ன இருக்கிறது என்றால், சென்ற இப்போ வரப்போகிறது விகாரி அப்படின்னா சென்ற விகாரி வருஷத்திலே என்ன நடந்ததோ, அதிக வெள்ளம் அப்படின்னா இந்த இதுலையும் அதே தான் வரும். ஏனென்றால் அதன் அருகில் அது செல்லும் பொழுது நீங்கள் கேட்டிருக்கிறீர்களே அந்த பிளாக் ஹோல், இப்போ Big Bang முன்னாடி என்ன ஆச்சு, ஏன் பிளாக் பிக் பிளாக் ஹோல் வந்ததுன்னா because of the big bang. So அப்போ அந்த பிளாக் ஹோல் அது கிட்ட போகும்போது இதுக்கு சில தாக்கம் ஏற்படும், சிலதுக்கு அது அந்த பக்கம் இருக்கும், அப்போ வந்து இது ரிப்பல் ஆகும். இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கு. அந்த வகையிலே அந்த அறுபது நட்சத்திரங்கள், நமக்கு ஏற்கனவே இருக்கிற இருபத்தேழு நட்சத்திரங்கள், அதுக்குள்ளே தான் அந்த மாசங்கள் அடங்கும். வைகாசினா விசாகம் இல்லையா, கார்த்திகைனா கிருத்திகை, மார்கழினா திருவாதிரை, தையினா பூசம், மாசினா மகம், பங்குனினா உத்திரம், இப்படிலாம் வரும். சித்திரைனா சித்திரை, வைகாசினா விசா, இப்படி வரும் இல்லைங்களா? இப்போ அந்த அறுபது ஆண்டுகளும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம், அந்த அறுபது ஆண்டுகளும் நட்சத்திரம், இந்த இருபத்தேழு நட்சத்திரம், இது எண்பத்தேழு. அவன் என்ன சொல்றான்னா, இருபது ஆண்டுகளாக அவர்கள் ஆராய்ச்சி செய்து இந்த பூமியை இந்த தாக்கங்கள், இந்த மாற்றங்கள் என்னென்னோ வருது இல்லையா, இப்போ பூகம்பம் வருது, அது வருது, இதெல்லாம் எதனால் வருதுன்னா அந்தந்த நட்சத்திரங்கிட்ட போகும்போது அந்த தாக்கம் ஏற்படுகிறது. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ரெக்கார்டு இல்லை, இப்போ ஒவ்வொன்றா எடுக்கிறாங்க. அதுக்கு பேரே என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா M eighty seven, that is mega star eighty seven. Eighty seven nothing but sixty plus twenty seven, அவ்வளோதான். இதை இன்னும் முழுவதாக டீகோடு செய்வதற்கு இன்னும் இருபது ஆண்டுகள் ஆகும். இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு பேப்பரை எடுத்து பாருங்கள். இது ஆக நம்ம ஆள் எழுதி வச்சு போனால் அதுக்கு அதுக்கெல்லாம் நிறைய விளக்கம் இருக்குது. If you want, நான் அதுக்கெல்லாம் இது வேணால் நிறைய தரேன். அதில் எப்படிலாம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆண்டுகள் பேர் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரபவ விபவன்லாம் ஆரம்பிக்கும். நம்ம சிதம்பரத்தில் நம்ம இந்த நடராஜாவை பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா வெளிநாட்டுக்காரனே அது என்னன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கான். இதில் பார்த்தீங்கன்னா ஏழாவது ஆண்டு ஸ்ரீமுக என்று பெயர். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ என்பது அந்த கங்கையை குறிக்கும். அங்கே மேலே முதல்ல மேலேருந்து பார்த்துட்டு வரும்போது என்ன வருது, அந்த ஸ்ரீமுகம் தெரியும். பதினோராவது ஆண்டு ஈஸ்வர, பதினைந்தாவது விஷ, அங்கே ஒன்று இருக்கா?
இருக்கா? கீழே பார்த்தீங்கன்னா ராட்சச. இப்படிலாம் வந்து இந்த ஆண்டுகளின் பெயர் என்னன்னா இந்த உருவத்தில் அத்தனை நட்சத்திரங்கள் இருக்குங்க ஐயா. பால்வெளியெல்லாம் பின்னாலே இவனுங்க கண்டுபிடிச்சது தான், நம்மக்கிட்ட ரொம்ப நாளாக இருக்கு. அப்போ இவ வள்ளலாரும் என்ன சொல்றாருன்னா, எதையோ விட்டுட்டு அவங்கங்க ஏதோ ஒரு நியூ இயர்ல வைக்கல, எல்லாம் வைக்கல. பத்தாவது மாதம் முழுமதி நாளிலே பூச நட்சத்திரத்திலே, இந்த பூ என்பது அதுவும் ஒரு அற்புதமான விஷயம். பூசம் என்பதை உண்மையிலேயே அந்த ஒன்றுங்கிழ பதினாறு வீசம் என்பது சொல்வார்கள். பழைய கணக்கெல்லாம் வயசானவங்களாம் தெரியும். கால் அதுக்கு கீழே அதுக்கு கீழே வீசம். வீசம்ன்றது ஒன் சிக்ஸ்டீன். பதினாறு கலைகளிலே இது மட்டும்தான் அந்த நிலைக்கு கொண்டு வருகிறது என்பதை அங்கே சொல்லுகின்றார். அந்த பூ என்பது புஷ்யம் என்று சொல்வார்கள் இல்லையா? அதில் அது ஏனென்றால் இந்த மொழி வந்து பல இடங்களிலே நமக்கு சில நன்மைகளையும் தருகிறது. அந்த வகையில் இது இப்படிலாம் இருக்குங்க. ஆக இந்த நட்சத்திரம், இந்த பால் வீதி, இப்படிலாம் இதைத்தான் சொல்லுகின்றார்கள். vallalar என்ன சொல்றாரு, என்னென்னோ சொல்றாங்க. ஆனால் இவர் சொல்றாரு, தேடியது உண்டு நினதொரு உண்மை. இன்னொரு பாட்டு கேள்விப்பட்டீங்களா? தேடியது உண்டு பாடல் இருக்கு. தேடியது உண்டு, நான் எதை தேடினாலும் அது இருக்கிறது. அண்டப்பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டியதே ஆசைப்பட்டது தெரிந்து அறித்தாய் அறிவை தூண்டியே என்று சொல்வார்கள் அவர்கள். அண்டப்பரப்பின் திறங்கள், இந்த அண்டத்திலே உள்ள அந்த பரப்பிலே உள்ள மேலே உள்ள அனைத்தையும் தெரிந்து கொள். அண்டப்பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டியே ஆசைப்பட்டது அறிந்து தெரித்தாய் அறிவை தூண்டியே. எனக்கு எப்படி இப்படிலாம் கையை காமிச்சு எனக்கு சொல்லிக் கொடுக்கல, அறிவை தூண்டி இதையெல்லாம் அறிவித்தார் என்று பாடலிலே சொல்லுகின்றார். அவர் சொல்லுகின்றார், தேடியது உண்டு நினது உரு உண்மை. அதைத்தான் இங்கே சொல்லுகின்றேன். இந்த உரு இருக்கிறதே அது உண்மையானது. என்ன vallalar சங்கத்தில் இன்னும் இதெல்லாம் வச்சிருக்காங்க அல்ல, இது நமது புவியின் தத்துவம். இது சிம்பிள் ஆட்டம். சிதம்பரத்தில் போய் பார்த்தீங்கன்னா அணு, நீ யார் என்று வினவில் நீ ஒரு, நான் ஒரு சிற்று அணு வடிவன். அணுவில் என்ன இருக்கு? ஆ, அவ்வளவுதானே? Proton, neutron. புரோட்டானோட ஸ்டேட்டஸ் என்ன? ஸ்டாட்டிக், அப்படியே இருக்கும். சிதம்பரத்தில் போய் பாருங்க, ஒன்று படுத்துக்கிட்டே இருக்கும் கோவிந்தராஜா, அது எழுந்து நகராது. இது சுற்றி கொண்டே இருக்கும். எலக்ட்ரான், த பைண்டர், அங்கே சிவகாமவல்லி தாயார் என்று சொல்வார்கள்.
இதுதான் வந்து எலக்ட்ரானிக் தியரி. இன்னைக்கு உலகம்லாம் ஏதோ பேசிட்டு இருக்கான் இல்லையா, அது நம்ம எப்போ வச்சோம்? இதுதான் இந்த உலகத்தை அசைத்து கொண்டே ஆடிக்கொண்டே இருக்கிறது. அசைவு இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை. அந்த வகையிலே இந்த கடவுள் இதில் எங்கே இருக்கிறார் என்றால், வெறும் மண்ணை படைச்சிட்டு நம்மளை முதல்ல அறிவில்லாமல் இருந்த காலத்தில் புல்லாகி பூடாகி எல்லாம் மணிவாசக பெருமான் சொல்வார். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது நமக்கு அந்த அறிவு என்று வரும்பொழுது ஆறு அறிவு வந்த பிறகு எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு அதை வச்சு ஒரு பண்டம் செய்கிறோம், ஒரு பாண்டம் செய்கிறோம், பிறகு இதெல்லாம் செய்கின்றோம். எனவே கடவுள் எங்கே இதில் வருகிறார் என்றால் இங்கே தான் வருகின்றார். அதே போல் அந்த முதல் நட்சத்திரமான முதல் முதல் பூமி இப்படி இருக்குல்ல, இப்படிதான் இருக்கு. அது ஏன் அப்படி இருக்கிறது என்றால், அதுக்கு மேல ஒரு நட்சத்திரம் இருக்கு, துருவம்னு நட்சத்திரம், அதை நோக்கித்தான் இது இருக்கிறது. அது வந்து டோட்டலா வந்து மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். அந்த நட்சத்திரம் தோன்றியது, ஆனால் அதற்கு மட்டும் அந்த மின் காந்த அலைகளும் அந்த காந்த அலைகள் தோன்றியது. இப்போ நார்த் போல் சவுத் போல் எப்படி ஆப்ரேட் ஆகுது? இந்த காந்த அலைகள். இங்கே தான் கடவுளின் பங்கு என்ன என்றால் அங்கே தான் இருக்குது. வெறும் கோலம், இது ஒரு மண் இல்லை, இதிலே அந்த சக்தி உருவாக்கப்பட்டதே, அதைத்தான் நாம் ஆண்டவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். வேற பேர் வைக்க தெரிஞ்சா வச்சிடலாம், அவர் ஒன்றும் கோச்சிக்க மாட்டார், அவர் கோபப்பட மாட்டார். தண்ணீர் என்று நீங்கள் சொல்வதற்கு முன்னாலேயே தண்ணீர் தான் இருந்தது. நீங்க தண்ணீர்ன்றதுனாலே தண்ணி ஆயிடுதா என்ன? அல்லவே. Much before you named it, it was existing. அதே போலத்தான் நாம் இறைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கோம். நீங்க பேரை மாத்தி வைங்க, அவர் கோபப்படவே மாட்டார். அந்த வகையிலே இறைவனின் பங்கு இதில் என்ன என்றால் இதுதான். அதன் உள்ளே அதை தொடர்ந்து அந்த திருவடி புகழ்ச்சியிலே சொல்வார், எத்தனையோ நட்சத்திரங்கள் எத்தனையோ இதெல்லாம் சுற்றிட்டே இருக்கு, ஒரு நாள் கூட ஒன்னோட ஒன்று மோதலை, பெரிய டிசாஸ்டர் கலாமிட்டி ஏற்படவில்லை. நாளைக்கு வந்து பார்த்தா சூரியன் அப்படி தான் இருக்குது. அது என்ன இல்லை, மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வித்தியாசம் தான் மறையுது. மேஜர் டிசாஸ்டர் ஒன்றும் இல்லை. இது எப்படி எல்லாமே எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது அந்த திருவடி புகழ்ச்சியில் எல்லாம் அழகாக சொல்வார். எனவே நீங்கள் கேட்ட அந்த அழகான கேள்விக்கு என்ன இங்கே இன்னும் இன்னும் ஏற்கனவே ரெண்டு இங்கு கடவுள் இங்கே வருகின்றார் மற்றும் vallalar இதில் எதை ஜோதியாக வழிபட சொன்னார்? எனவே vallalar இதில் எதையுமே ஜோதியாக வழிபட சொல்லவில்லை. அவர் இறுதியாக அந்த சித்தி வளாகத்திலே ஒரு குத்து விளக்கை வெளியிலே வைத்து இதில் இறைவன் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு வணங்கி வாருங்கள் அப்படின்னு சொன்னார். இந்த ஜோதினா இந்த ஜோதியை நீங்கள் வணங்கினா அப்ப இது என்ன, மற்றது என்ன, அது என்ன, அது அப்படிலாம் கேள்வி வருது இல்லையா? முதலிலே உங்களுக்கு ஏதோ ஒரு வழி தேவை. அது என்ன? இதுதான் ஜோதி. ஜோதி எப்படி இருக்கும்? அது இப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் இதில் இறைவன் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு வணங்கி வாருங்கள் என்று சொன்னாரே தவிர இதுவே இறைவன் என்று சொல்லவில்லை. அது இங்கே தான் இருக்கிறது. அதை சொல்லுகின்றார். வந்தருள் புரிக சொல்லுங்க, வந்தருள் புரிக விரைந்திது தருணம் மா மணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே என்று சொல்லுகின்றார். இதுக்கு கீழே, இதுக்கு மேலே, இதுக்கு பின்னாடி இங்கே நம்ம பார்க்கறது புருவமத்தி, நம்ம இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணுறது நாட்டம் இரண்டு நடுமூக்கில் வைத்திடு என்று திருமூலர் சொல்லுவாரே, அதெல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் ஜெராக்ஸ் தான். ஒரிஜினல் எங்கே இருக்குது? உள்ளதான் இருக்குது. அதன் மீது ஒளிப்பட்டு தான் இது. அந்த ஜெராக்ஸில் கூட என்ன பாலிசி, என்ன பிரின்சிபல் இருக்குது? அந்த ஒளி புகவில்லை என்றால் உங்களுக்கு கீழே நிழல் வராது. எனவே அங்கே ஒளி இருப்பதால் தான் இது இங்கே உங்களுக்கு தோன்றுகின்றது. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சொன்ன ஜோதி எது என்றால், எந்த ஜோதியை அவர் வழிபட சொன்னார் என்றால், அவர் தெளிவாக எழுதியிருக்கின்றார். நமக்கு இதை போல ஒரு கூட்டங்களே அதை எடுத்து சொல்வார் யாரும் இல்லை. மிக தெளிவாக சொல்லுகின்றார். அந்த ஞானசரி எல்லாம் பண்றதுக்கு முன்னாடி இதில் இறைவன் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு வழிபட்டு வாருங்கள், பிறகு இதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் அப்படின்னு சொன்னார். இருப்பதாக அந்த வார்த்தை பாவனை செய்து கொண்டுன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவனை, நீ நீ பாவனை பண்ற அப்படின்னு அப்படியே கட்டி கை கட்டி நிற்பான். என்ன பாவனை பண்ற, உண்மையிலே நீ என்னை வணங்கவில்லை என்பது எல்லாருக்கும் தெரியும் அல்லவா? அதைத்தான். அதுவே அவர் என்ன கேட்கிறாருன்னா, எதை எந்த ஜோதியை vallalar வழிபட சொன்னார் என்றால் அது நமக்குள்ள ஜோதியைத்தான் சொன்னார். அதற்கு பிரமாணமாக இதை காமிச்சு இதை மாதிரி அது இருக்கும் அப்படின்னு சொல்றார். அவ்வளவுதான். அதுலேயும் கூண்டு விளக்கெல்லாம் சொல்றார். இதுலேயும் சுத்த நமக்கு எல்லாமே இருக்கிறது, அது அணையாது. ஏன் இந்த கண்ணாடியெல்லாம் போடணும், மற்றவங்களாம் வெறும் அகல் விளக்கு தான் வச்சாங்க அப்படின்னா அது அணையாது, எல்லா பக்கமும் அதுக்கு பாதுகாப்பு இருக்குது அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். vallalar சொன்ன அந்த ஜீவகாருண்யம் அல்லது பரோபகாரம் அப்படின்னு ஒன்று, இன்னொன்று சத்விசாரம். நம்மளாம் என்ன ஒரு முடிவு பண்ணிட்டோம்னா, இந்த பரோபகாரம் அப்படின்றத இது ஏதோ வடமொழி சொல் மாதிரி இருக்கிற மாதிரி ஜீவகாருண்யம் அப்படி தான் தமிழில் உயிரிறக்கம்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன ஒரு முடிவு கட்டிட்டோம் அப்படின்னா சாப்பாடு போட்டுடணும், அதோட அது முடிஞ்சு போச்சு. நம்ம என்ன இப்போ இப்போ நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அந்த ஜீவகாருண்யத்தில் அப்படின்னா, ஏதோ சரி ஏதோ வந்து கேட்பாங்க, இவங்கெல்லாம் வந்து கேட்பாங்க, சரி ஏதோ ஒரு பத்து ரூபாயோ இல்லை நூறுரூவாயோ இல்லை ஒரு ஆயிரம் ரூபாயோ இல்லை அதுக்கு மேலேயோ போட்டு ஒரு ரசீதை வாங்கிப்போம். இல்லை அந்த ஏதாவது நோட்டீஸ் கீட்டீஸ் போடுறாங்கன்னா நம்ம பேர் பெருசாக வர்றதுக்கு மேலே போட்டுப்போம். ரைட். அது வெறும் ரிசர்வ் பேங்க்கில் அடிக்கிற நோட்டு. உண்மையிலேயே அது நம்ம ஜீவனுக்கோ அந்த ஆன்மாவுக்கோ அந்த ஆன்ம உருக்கம் என்று சொல்வார்களே, அந்த ஜீவகாருண்யத்தோட அடிப்படையே அந்த ஆன்மா உருக வேண்டும். ஆன்ம உருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்மா உருக வேண்டும். ஐயோ, உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விலக்குக மகிழ்க அப்படின்னு கடைசி வரை எழுதுவார் vallalar அகவல்ல. அந்த உலகிலே உயிர்கள் எல்லாம் பல இடையூறுகளை அனுபவிக்கின்றது. அந்த இடையூறு, அந்த வலி எப்படி இருக்கும்னு இப்ப ஐயா சொன்னாங்க இல்லையா, ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் போய் ஒரு இராணுவத்துக்கிட்ட மாட்டிக்கினாருன்னா அந்த வலி இருக்கிறதே, அந்த வலி நமக்கு எப்படி தெரியும்? அவர் அந்த இதில் இருந்ததுனால அவருக்கு அது தெரியும். எல்லாருக்கும் தெரியுமா? நம்மளும் ஏதோ டிவியில் பார்க்குறோம், ஐயோ பாவம், அவ்வளோதான், அதோடு முடிஞ்சு போச்சு. ஆக உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து, அவன் என்னையே பிடிச்சிட்டு போயிட்ட மாதிரி அவருக்கு ஒரு நினப்பு, ஒரு உணர்வு. அதனால தானே அந்த ஆற்றல், அந்த டெலிபதின்னு சொல்லுவாங்களே, அந்த ஒரு உணர்வினால் யாரே என்னிலும் இறங்குகின்றாருக்குன்னு ஒரு வரி சொல்லுவார், எங்கெங்கிருந்தோர் ஏதேது வேண்டின்னு சொல்லுவார். இப்படிலாம் vallalar பல இடங்களிலே சொல்லுகின்றார். அந்த மாதிரி அந்த ஜீவகாருண்யம், அந்த பரோபகாரம்ன்றது நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு இடத்துல அதை முடிவு கட்டி வச்சிட்டோம். ஜீவகாருண்யம் ஒன்றும் இல்லைப்பா, சாப்பாடு போட்டுடணும் அப்படின்னு. சரி, அதுக்கு நம்மளுடைய முயற்சியாலேயோ நம்ம முயற்சியே இல்லாமல் கூட நம்ம வந்து ஏதோ ஒரு சின்ன தொகையை கொடுத்து நம்ம வந்து நமக்கு vallalar வந்து நிச்சயமாக மரணமில்லா பெருவாழ்வு இல்லை சொர்க்கமாவது கொடுப்பார். மரணமில்லா பெருவாழ்வு இல்லைன்னா என்ன கொடுப்பாரு? கண்டிப்பாக சொ சொர்க்கம் உண்டு. ஏன்னா நான் தான் காசு கொடுத்துட்டேன்ல, சாப்பாடு போட்டாங்கல்ல அப்படின்னு ஒரு திருப்தியில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது ஒரு இந்த ரூபா நோட்டை கூட ஒரு பக்கம் மாத்திரம் பிரிண்ட் அடிச்சிருந்தா நம்ம வாங்குவோமா? நம்ம வாங்கினாலும் அப்புறம் கொண்டு போய் கடைக்காரன்ற அவர் வாங்குவாரா? இது ஒரு பக்கம் தான் அடிக்கிறோம். எதை? இந்த ஜீவகாருண்யம் ஒரு பக்கத்தை மாத்திரம் அடித்து நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் யாருமே அதை பற்றி கவலையே படுறதில்லை. அங்கே தான் போட்டிருக்கோம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு. ஏன்னா இது கவர்மெண்ட் ஆஃப் மலேசியா இருந்தால் என்ன பண்ணுறது? எனவே அதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. எனவே vallalar தெளிவாக சொல்லுகின்றார். ஏன்னா அந்த சத்விசாரத்துக்கு ஏன் அவ்வளவு முக்கியம் வரவில்லை, முக்கியத்துவம் தரப்படவில்லை அப்படின்னா, இந்த மேடையில் இங்கே வந்து பேசுகிறவங்கலாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. என்ன தெளிவாக இருக்காங்கன்னா, ஏதோ கூட்டத்தை கூப்பிடுறாங்க, நமக்கு என்ன தெரியுதோ அதை உங்களுக்கு சொல்லிட்டு போயிடும், வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் சத்துவிசாரம் என்பது நீங்கள் இதுவரையில் எதையோ தெரிந்து வைத்திருப்பீர்கள், அப்படித்தானே?
எதையோ காதால் கேட்டது, படித்தது, மற்றவர்கள் சொல்வது, இதெல்லாம் கேட்டு ஒரு நிலையில் இருப்பீங்க. எதையோ தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். இதன் மூலம் இந்த சங்கத்துக்கு ஏன் வரும், இந்த கூட்டத்துக்கு ஏன் வரும்னா எதையோ அடைய நினைக்கிறீர்கள். அது வந்து ஒரு ஆன்ம திருப்தியாக கூட இருக்கலாம். அங்கே போயிட்டு வந்தால் நிம்மதியாக இருக்குப்பா, வேற ஒன்றும் எனக்கு சொர்க்கம் வேணாம், ஒன்றும் வேணாம், இதில் கிடைச்சிருமா நிச்சயமாக தெரியும் கிடைக்காதுன்னு. ஓகே, எதையோ அடைய வேண்டும்னு நினைக்கிறீர்கள். இதற்கும் அதற்கும் பாலமாக அமைவது தான் அந்த சத்விசாரம். நீங்கள் அடைய வேண்டியது உங்களுக்கு இது தெரிந்தது, இதற்கு இடையிலே ஏதோ ஒன்று நம்மளை தொடர்பு படுத்த முடியாமல் இருக்கிறது. அது என்ன? அப்போ என்ன பண்ணணும்னா, சொற்பொழிவுக்கு வரும்போது நீங்கள் எல்லாம் பேண்ட்டு ஷர்ட்லாம் போட்டு எல்லாம் விபூதி திருமண சந்தனம் குங்குமம் எல்லாம் திட்டு வந்துடலாம். வந்து உட்காந்தா போதும், அவங்க எதையோ சொல்லுவாங்க, கேட்டு போயிடலாம். ஆனால் சத்விசாரத்துக்கு வரணும்னா நீங்கள் ஏதோ தெரிஞ்சுக்கினீங்களே, அது என்னன்னு யோசித்து அதை ஒரு பேப்பர்லேயோ இல்லை வாயாலேயோ கேள்வி கேட்குற அளவுக்கு நீங்கள் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரணும். இல்லை இங்கே வந்தாவது பக்கத்தில் கேட்டுக்கலாம். எனவே நீங்கள் உங்களை சற்று உயர்த்தி கொள்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. எனவே தான் vallalar தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் ஏன்னா இந்த இயக்கத்தில் இருக்கிறீர்கள் அல்லவா, நீங்கள் எதை தெரிந்து கொண்டீர்கள், இன்னும் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றீர்கள். அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்படும். அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். எப் இந்த முப்பத்தஞ்சு வருஷமா ஐயா சொன்னாங்க, முப்பத்தேழு ஆண்டுகளாக அப்படின்னு. முப்பத்தேழு ஆண்டு நம்ம வரோம் போகிறோம். ஆனால் நிறைய சந்தேகம் இருக்கும். இது ஏன் போனோம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அந்த சந்தேகம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுருவார். அதே சந்தேகம் ஒரு நாலு பேர் கூட இருக்கலாம். ஆ, எனக்கு கூட இதுதான் இருந்தது, நான் எப்படி கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு அவங்களும் அவங்களுக்கும் அந்த விடையானது ஒரு நன்மையை பயக்கும். அப்போ அடுத்தது வந்து அவங்களும் வந்து அதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்படி கண்டனை இனி உரு படியலாம் அப்படியே எனும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்லுவாரே. இந்த நீங்கள் ஒரு கேள்வி கேட்க ஆரம்பித்தாலே அதிலிருந்து நீங்கள் தொடர்ந்து பல கேள்விகளை கேட்கும் அளவுக்கு நாம் நம்மை நிச்சயமாக உயர்த்திக் கொள்ளணும். எடுக்கும்போதே வந்து டென்த்து டென்த்து கிளாஸ் ஒன்றாவது படித்தவர்கள் உடனே பிஏ எழுதுகன்றாங்களே, அந்த மாதிரிலாம் இல்லை பண்ண முடியாது. ரெண்டு மூணு நாலு அப்படி தான் போக முடியும். பதினாறு நிலை ஞானத்தில் ஞானம் ஐயா அவர்கள் சொன்னார்களே, சரிய கிரிய யோகம் ஞானத்தில் பதினாறு நிலைகளை சொல்லுகின்றார்கள். எனவே அந்த சத்விசாரம் என்பது vallalar அவர்கள் ஏன் தோற்றுவித்தார், அதனால் என்ன நன்மை, அது ஏன் அவ்வளவு திறமையாக கையாளப்படவில்லை என்றால் ரெண்டு பேரும் அதற்கு ஒத்துழைத்தால் தான் அது நடக்கும். நீங்களும் கேள்வின்னு கேட்கணும், சொல்கிறவங்களுக்கும் அது தெரியணும். எனக்கு என்ன தெரியுதோ அதுக்கு சொல்லக்கூடாது. இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்றத நம்ம தெளிவாக அதற்கு சான்றுகளுடன் சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் சிறக்கும். எனவே நாம் கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம், அதனால் இது நமக்கு சற்று சுலபமாக படுகிறது. அந்த வகையிலே நாம் இதை மேலும் மேலும் உயர்த்தி கொள்ளலாம் என்பது நமது விருப்பம்.